புகழ் பசும்பொன் தேவரையாவின் புகழ், பசும்பொன் தேவரையாவின் புகழ், பசும்பொன் தேவரையாவின் புகழ்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி மற்றும் 63ஆம் ஆண்டு குரு பூஜை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. பசும்பொன் தேவரின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் விதமாக தேசிய தலைவர் என்ற திரைப்படம் இன்று தமிழகமெங்கும் வெளியிடப்பட்டது. கோவை சரவணம்பட்டியில் உள்ள புரோசோன் மாலில் உள்ள ஐநாக்ஸ் திரையரங்கில் இன்று தேசிய தலைவர் திரைப்படம் வெளியானது. இந்த படத்தை காண வந்த அனைவரையும் கிணத்துக்கடவு எம்.எல்.ஏ தாமோதரன், முன்னாள் எம்.எல்.ஏ எட்டிமடை சண்முகம் மற்றும் அதிமுக குறிச்சி பகுதி செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் இனிப்புகள் வழங்கி வரவேற்றனர். மேலும் அனைவருடனும் சேர்ந்து படத்தை பார்த்தனர்.
முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு படம் ரிலீஸ் பண்ணி அதுக்காக எம்.எல்.ஏ வந்து ஸ்வீட் கொடுக்குறாரு. பசும்பொன் தேவரையா புகழ், பசும்பொன் தேவரையா புகழ். தேசமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று முழங்கிய ஐயா பசும்பொன் தேவரின் புகழ், தேவரின் புகழ், பசும்பொன் தேவர் ஐயாவின் புகழ், தேவர் ஐயாவின் புகழ், தேவர் ஐயாவின் புகழ். தேவர் ஐயாவின் திருமேனிக்கு தங்கம் கொடுத்த புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், அம்மாவின் புகழ். ஐயா வாங்க அண்ணா.
நீ அப்படி.
ஏழை எளிய மக்களுக்கு தாய் போல தந்தை போல இருந்தவர் தான் தேவரையா. தேவரையா, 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 தேவரையா. அடிமைகளாய் கிடந்தவரை ஆண்மை கொள்ள செய்தவர்தான் தேவரையா எங்களையா. தேவரையா, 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 தேவரையா. ஐயா போல யாரு, தேவரையா போல யாரு?